ஊர்க்குருவி வணக்கம். கதையும் கொண்டு போட்டிருக்கிறீங்கள். தலைப்பை பார்த்துறீங்கள் தானே? மன வலிமையும் மனவலியும் ரெண்டுமே இருக்குது. உண்மையிலேயே மன வலிமை இருந்தாலும் கூட அந்த மனவலிகள் வந்து அடிக்கடி சோர்வடைய செய்யுது. வணக்கம் ஊர்க்குருவி, எப்படி இருக்கிறீங்கள்? நான் நலமாக இருக்கிறேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். அதான் தலைப்பு. அதான் அடிக்கடி அந்த மன வலி வந்து அந்த மன வலிமையை உடைக்குது. அதுக்காகத்தான் அப்படி தலைப்பு போட்டிருக்கிறேன். சில நேரங்களில் எதுவுமே வேண்டாம் என்ற அளவுக்கு கொண்டு போய் விடுகின்றது. அப்படி இருக்குது. இந்த நாங்கள் வெளியில் பார்க்குற அந்த விஷயங்கள் எல்லாமே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. உண்மையிலேயே இன்றைக்கு மன்னாரில் நடந்த அந்த சம்பவம், சிந்துஜாண்ட கணவர் தற்கொலை செய்து கொண்ட விடயம், அது எல்லாமே இன்றைக்கு ஒரே எனக்கு பார்த்த நேரம் கூடி ஒரே துன்பமாக இருக்குது. இப்படி சம்பவங்கள் முதல்ல நடந்திருக்கு. இப்போ குழந்தை பிறந்த வீட்டுக்குள்ளே அம்மாமார் சாகிறது, தாயும் பிள்ளையும் சாகிறது, இப்படியான நிகழ்வுகள் முதல்ல நடந்திருக்கு. எங்களுக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது 97ஆம் ஆண்டு. அது நெடுங்கேணியில் நடந்தது.
அப்போ வந்து நாங்கள் என்னென்னு சொல்கிறது, வன்னி பகுதியில் மருத்துவம் இல்லை, சரியான சீரான மருத்துவம் இல்லை, போக்குவரத்து இல்லை என்ற அடிப்படையில் அதை கடந்து சென்ற நாங்கள் அந்த போர்க்காலம்ன்றதால இன்றைக்கு வந்து எல்லாம் இருந்தும் இப்படி நடக்குது என்றது தான் பிரச்சனையாக இருக்குது. அது என்னென்னு சொல்கிறது, கவன ஈனமா, அவைன்ற கால பலனா, அல்லது வேணுமென்று திட்டமிட்டு நடக்கின்ற விடயங்களான்றது எல்லோருக்கும் ஒரு அச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கு. என்ன அதால் வந்து நிறைய நிறைய நாங்கள் எங்களுக்குள்ள வெளியில் நடக்கிற விஷயங்களை உள்வாங்கிக்குள்ளே வந்து மன வலிமையை மனவலி உடைக்குது என்றது தான் சொல்ல வந்த விடயம். பெருசாக கதைக்கல இன்றைக்கு. என்னென்னு சொல்லி சொன்னால், கதைக்கக்குள்ள சில பேர் நிறைய குழப்பங்கள், தேவையில்லாத விடயங்களை எல்லாம் எழுதுறது உண்மையிலேயே அதுவும் பெரிய ஒரு மனவலி தான். இறைவன் எழுதி வைத்ததை மாற்ற முடியாது, எனக்கு இதுதான் என்றால் எதுவுமே செய்ய முடியாது. உண்மையிலேயே இப்போ அப்படியெல்லாம் பார்க்க இயலாது. இப்போ எங்களுக்கு நாங்கள் எங்களை வச்சு ஒப்படைக்குள்ள எங்களோட மரணங்களை வந்து நாங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கிறோம்னு சொல்லித்தான் சொல்லணும். இணைஞ்சிருக்கிறீங்கள் கலோ 20 நிறைய பேர் இணைஞ்சிருக்கிறீங்கள். கலோ போடுங்கோ, வணக்கம் போடுங்கோ, கேள்வி ஏதாவது கேளுங்கோ. இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லி சொன்னால், இப்போ இறைவன் விட்ட வழி என்று சொல்ல முடியாது. என்னை பொறுத்தளவில் மரணங்களை கூட நாங்கள் தள்ளி போடலாம். எங்களுடைய அவசரமான முடிவுகள், நாங்கள் சோர்வடைகிறது, கவனம் இல்லாமல் நடக்கிறது. இப்போ நாங்கள் நிறைய பேர் இப்போ இந்த சிந்துஜா அந்த விஷயத்தில் நிறைய எல்லாம் கதைச்சிட்டோம். அவாவுக்கு அந்த இரத்தப்போக்கு போனதுக்கு என்ன காரணம்னு யாருமே இதுவரையில் கதைக்கல. உண்மையிலேயே அது உணவு பழக்கங்கள். இப்போ வந்து எல்லா உணவுகளையும் உட்கொள்கிற ஒரு கட்டத்தில் தான் இருக்கிறோம். ஏனெண்டா காலத்துக்கு ஏற்ற மாதிரி பிள்ளைகள் மாறிட்டினோம். அந்த எல்லா உணவுகளையும் எடுத்துக்கொள்கிற ஒரு சூழலை பார்க்குறோம். இப்போ அது கூட ஒரு இரத்தப்போக்கை ஏற்படுத்தும். அப்போ நாங்கள் எங்களை முதல் கவனமாக வச்சிருக்க வேணும். இதை சாப்பிட வேணும், இதை சாப்பிடக்கூடாது, எந்த நேரத்தில் சாப்பிட வேணும் என்றதெல்லாம் எங்களோட கவனம். இப்போ நாங்கள் வீதியால் போய்க்க கூட நாங்கள் சரியாக போனால் வேறு ஒரு ஆள் வந்து எங்களை அடித்து போட்டு போகிற காலம்தான் இந்த காலம். அதுக்காக நான் சரியாக தானே போனான்னு சொல்லி போயிடாது. நான் சரியாக போனாலும் எனக்கு ஆபத்து வரும் என்ற ஒரு எதிர்பார்ப்போட போனால் தான் என்னை வந்து நான் பாதுகாத்து கொள்ளலாம். இப்போது ஒரு கிழமைக்குள்ளே எனக்கே வந்து நிறைய விஷயங்கள் பிரதான வீதிகளில் உள்ள இல்லாமல் எங்களோட உள்ளூருக்கே அப்படியான விஷயங்கள் நடக்குது. அப்போ அதுக்கு நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளணும். உண்மையிலே இது வந்து இப்போ போனவர்களுக்காக சொல்கிற விடயம் இல்லை, இதை தாண்டி மரணத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக சொல்கிற விடயம் இல்லை. இனி இருக்கிற பிள்ளைகள், இருக்கிற சந்த இளைஞர்கள், யுவதிகள் தங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளணுன்றதுக்காகத்தான் இதை சொல்லலாம். இப்போ ஒரு குழந்தை மகப்பேற்று காலத்தில் அல்லது அந்த இரத்தப்போக்கான நேரங்களில் வந்து உணவுகளை நாங்கள் வந்து கட்டுப்பாடாக எடுத்துக்கொள்ள வேணும் என்றது ஒரு முக்கியமான இது. ஏனென்றால் சில உணவுகளும் வந்து அதிக குருதி வெளியேற்றத்தை ஏற்படுத்தும்ன்றது இயல்பான ஒரு நிகழ்வு. வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு அது தெரியும். நாங்கள் எங்களை எப்படி பாதுகாத்து கொள்ளணுமென்றதை நாங்கள் பழகிக்கொள்ளணும். அடுத்த வந்து தற்கொலை முடிவுகள் இளம் பிள்ளைகள் வந்து எடுக்கிறதெல்லாம் சரியான ஒரு தவறு. சத்தம் உண்டு, குறைநிக்காதங்கோ. இதுதான் சொல்ல வந்தது. இது வந்து ஒரு மன உளைச்சலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்குது. நாங்கள் ஒரு தைரியத்தோட வாழ்ந்தோன்றிருக்கேக்குள்ள இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயம்னு சொன்னதுக்கு மன்னிக்கணும். இப்போ என்னென்னு சொல்கிறோம், ஒரு பொறுப்பில்லாமல் நடக்கின்ற விஷயங்கள், அது வைத்தியசாலைகளில் இருந்தாலும் சரி, எந்த அரசகார அலுவலகங்கள் எதில் இருந்தாலும் சரி, அக்கறை இல்லாமல் இருக்கிறதால வந்து தான் அந்த முரண்பாடுகள் எல்லாம் வருது. அப்போ அதுகளையெல்லாம் நாங்களும் எதிர்பார்த்து போகலாது. இப்போ நாங்கள் எங்கே போனாலும் ஒரு நல்ல சேவை கிடைக்குமென்னு சொல்லி எதிர்பார்த்து போகலாத நிலைமை. ஏன்னு சொல்லி சொன்னால் அவைகளும் வந்து இந்த விஞ்ஞான உலகத்துக்குள்ளே சிக்கப்பட்டு அவர்களும் வந்து பொழுதுபோக்கு நிகழ்வுகளில், பொழுதுபோக்கு களியாட்டங்களில், அடுத்த வந்து இப்போ பெரும்பாலாக எல்லோருக்கும் வெளிநாடுகளில் தொடர்பு இருக்கிறதால காதலனோ அல்லது கணவனோ அல்லது மனைவியோ காதலியோ வந்து அழைப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பினும் அந்த நேர வித்தியாசங்கள் இருக்குதானே. அப்போ அது வந்து கடமையில் நிற்கக்குள்ளேயும் இந்த நிகழ்வுகள் நடக்குது. அப்போ இப்போ எல்லாத்துக்கும் ஒரு குழப்பமாகவும் எல்லா பல விடயங்களை இணைக்கிறதாகவும் வந்து இந்த தொலைத்தொடர்பு இப்போ எங்களோட கையடக்க தொலைபேசிகள் தான் இருக்குது. இப்போ இது இல்லாட்டிக்கு நீங்களும் நானும் தொடர்பு கொள்ள இயலாது, நீங்களும் நானும் இணைஞ்சிருக்க இயலாது. அதே நேரத்தில் வந்து இது இருக்கிறதால தான் இன்றைக்கு உள்ள இந்த மன அழுத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு கூட என்ன போன்ற ஆட்களுக்கு இது உதவுது. இப்போ நாங்கள் இந்த இப்படியான கதைகளை வந்து எல்லோருக்கும் பிரசங்கம் வச்சு கொண்டு இருக்கலாதானே. அப்போ ஒரு ஃபோன் இருக்குது, அதில் பிரசங்கம் வைக்கலாம்ன்ற தைரியம் இருக்குது. அதால் கொஞ்சம் அந்த மன அழுத்தங்கள் எங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தானே. சில நேரத்தில் கூடும், சில நேரத்தில் குறையும். உண்மையிலேயே நான் சொல்லுவனாக இருந்தால் இன்றைய தலைமுறைக்கு என்னை பொறுத்தளவில் மரணத்தை நான் தள்ளி போட்டு வச்சிருக்கிறேன்னு தான் சொல்லலாம். எங்களுக்கு மரணம் வந்தது, சொர்க்கமும் பார்த்து நாங்கள் நரகமும் பார்த்துட்டோம். கொஞ்ச காலத்துக்கு இருக்கணுன்றதுக்காக அந்த மரணத்தை தள்ளி போட்டிருக்கிறேன்றது தான் என்னுடைய ஒரு உங்களுக்கு மன உறுதியையும் வலிமையையும் தரக்கூடிய ஒரு விடயமாக சொல்லலாம். உங்களை விட நிறைய வலிகள் எங்களுக்கு இருக்குது. அதுக்காக ஒன்றும் செய்யலாது தானே. இப்போ வலின்றது வலிக்கும் தான், அதையும் கடந்து போகணும். என்ன வேறு இப்படி நிகழ்வு அந்த பிள்ளைக்கு மட்டுமல்ல நிறைய நடந்திருக்கு. அது நிறைய அந்த காலத்திலிருந்து நடந்திருக்குது. இப்போ எங்களோட ஆச்சி அப்பு காலத்தில் வந்து வைத்தியசாலைகள் இல்லாமல் வீடுகளில் தானே குழந்தை பிறக்கும், பெரும்பாலாக அப்படித்தான் இருந்தது. அப்போ கூட இப்படியான நிகழ்வுகள் நடந்திருக்கும். நல்ல மாதிரி குழந்தைகளை பெற்று எடுத்தும் இருப்பினம். ஆனால் அப்போ வந்து அவைகள் அந்த உணவு கட்டுப்பாடுகள் என்று ஒன்று இருந்தது. இதை வந்து ஏன் சொல்கிறேன்னு சொன்னால், நான் இவ்வளோ நாளும் இதை யோசித்தேன். நான் இப்போ ரத்தம் போயிட்டுது ரத்தம் போயிட்டுதுன்னு சொல்கிறோம். அந்த ரத்தம் திடீரென அன்றைக்கு உடனே போயிருந்தால் வேறு பிரச்சனை. இப்போ நான் பல நாட்கள் கழித்து அந்த இரத்தப்போக்கு ஏற்படைக்குள்ளோ அது ஏன் அன்றைக்கு என்ன உணவுகள் உட்கொள்ளப்பட்டது, அன்றைக்கு பிறந்த நாளாக இருக்குது, பிறந்த நாளில் என்ன சாப்பிட்டதுன்றதெல்லாம் என் அம்மாவே சொல்லியிருக்கிறா, கேக்கெல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டதுன்னு சொல்லி. அப்போ இன்றைக்கு வந்து இந்த என்னென்னு சொல்கிற ஃபாஸ்ட்ஃபுட் அதுக்கு தான் பிள்ளைகள் எல்லாம் அடிமையாக இருக்கணும். அப்போ அதுகளை வந்து வீட்டில் இருக்கிற பெரியவர்கள் கவனித்து கொள்ள வேணும். அதே நேரத்தில் இப்படியான சம்பவங்கள் நடக்கக்குள்ள அந்த சப்போர்ட் கொடுங்கோ, தனிமையில் விடாமல், அவைகளை வந்து ஆறுதல் கொடுக்காம. இப்போ வந்து ஓரளவு அந்த இளம் சமூக பிள்ளைகளை வந்து இங்கே நிற்கிறவைய வந்து ஒரு காவாலி விடுகாலியாக தான் எல்லோரும் பார்க்கணும். இப்போ வெளிநாட்டுக்கு போனால் தான் அவர்கள் ஒரு நல்லவர்கள் என்றும் இங்கே நிற்கிறவைய ஒன்றுக்குமே உதவாதவர்கள் என்றும் பார்க்குற ஒரு மனநிலை இருக்குது. தயவு செய்து அந்த மனநிலையை மாற்றுங்கோ. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் அங்கே எப்படி ரோட்டில் நிற்கணும்னு சொல்லி. எக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி மக்களுடைய மனிதனுடைய மனநிலையும் மக்களுடைய வாழ்க்கையும் இருக்கும். நான் அதானே சொன்னேன், இன்றைக்கு நான் நிறைய கதைக்கையில் ஊர்க்குருவி தம்பியோ அண்ணாவோ தெரியலை.
கழித்து அந்த தாய்க்கு வயிற்று வலி ஏற்பட்டது. மருத்துவமனையை நாடிய போது கிருமி நிறைய சூழ்ந்து விட்டது. அவரை காப்பாற்ற முடியவில்லை. ஆஹா. என்ன கிருமியம் அப்படின்னா அவனுக்கு சத்திர சிகிச்சையா தான் நடந்தது. இரண்டு எனக்கு சரியாக தெரியலை. நீங்கள் சொல்கிறீர்கள், யாரை சொல்கிறீர்கள்னு விளங்கையில். கழித்து அந்த தாய்க்கு வயிற்று வலி ஏற்பட்டது. மருத்துவமனை நாடிய போது கிருமி நிறைய சூழ்ந்து விட்டது. நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். அது வரைக்கும் என்னோடு இணைந்து கொண்ட உறவுகளுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.